இந்த Ghar soap இது பற்றி யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய விளம்பரம் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டு லைட்டாக தேய்ச்சி காமிச்சு உடனே என்னோட டேனெல்லாம் ரிமூவ் ஆயிடுதுன்னு சொல்லி வீடியோ போடுறாங்கல்ல, அவங்கள நம்பி தயவு செய்து இந்த சோப்பை வாங்காதீங்க. இந்த ப்ராடக்டை நான் அஃபீஷியல் வெப்சைட்ல தான் வாங்கியிருக்கேன். இதை நான் 5 மாசமா லாஸ்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சோப்பு தான் மிச்சம் இருக்கு, மொத்தம் 6 சோப்பு வாங்கினேன். இது அஃபீஷியல் வெப்சைட்ல வாங்கின ப்ரூஃபோட நான் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கேங்கிற ப்ரூஃபோட இது என்ன வேலை பார்த்துருக்குங்கிறத இந்த வீடியோல காமிக்கிறேன். ஸோ இதை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்கலாமா வாங்க வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. என் 5வது சோப்பு இங்கே பாருங்க, உங்களுக்கு ப்ரூஃப்காகவே எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ காலி பண்ணிட்டேன். 5வது சோப்பு முடிய போது இது லாஸ்ட் சோப்பு. எனக்கு ஒரு சோப்பு 192 ரூபா வருது. இது மொத்தம் நான் 6 சோப்பாக வாங்கினா 899 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெப்சைட்லயே ஆஃபர் இருந்துச்சு. ரொம்ப நாளாக இதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஓகே, நான் எதுக்காக நான் வாங்கினேங்கிறத சொல்லிடுறேன். அண்ட் ஏன் இதோட பாக்ஸ் என்கிட்ட இல்லைன்னா, இது 3 சோப்பா ஒரு டப்பால போட்ட மாதிரி நான் அந்த பிக் ஆட் பண்றேன். அது மாதிரி நான் ரிவ்யூ போடணும்னு நினச்சி இந்த சோப் வாங்கல, என்னோட பர்சனல் யூஸ்க்கு வாங்கினேன். அதனால அந்த டப்பா மிஸ் ஆயிடுச்சு. என் 5வது சோப்பு இங்கே பாருங்க, உங்களுக்கு ப்ரூஃப்காகவே எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ காலி பண்ணிட்டேன். 5வது சோப் முடிய போது இது லாஸ்ட் சோப்பு. எனக்கு என்னமோ தோணிட்டே இருந்துச்சு இன்னைக்கு இந்த சோப்பை பற்றி ஒரு ரிவ்யூ போட்டுருணும், ஏன்னா லாஸ்ட் சோப் மட்டும் தான் நம்மகிட்ட கையில் இருக்கு, 5 சோப்பை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின டேட்டுமே இங்கே போட்டிருக்கேன் பாருங்க. எனக்கு டெலிவரி ஆன டேட்டு அஃபீஷியல் வெப்சைட்டோட மெசேஜ்ல இருந்து தான் வந்தது. ஆகஸ்ட் 29 போட்டிருக்கா. அப்போ வாங்கினேன். நமக்கு தான் ஒரு ஆர்வம் இருக்குமே, இந்த மாதிரி ஏதாவது புது ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் வந்த உடனே அடுத்த நாள்ல இருந்தே யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த சோப்பை நான் ஆர்டர் போட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன், வந்த உடனே நம்ம யூஸ் பண்ணணும்னு. ஃபர்ஸ்ட் இந்த சோப்பை பற்றி இவ்வளோ பேசுறீங்களே, எதுக்கு நான் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு தேய்ச்ச உடனே டேர்ன் ரிமூவ் ஆகுது, அதாவது நம்ம கலர் ஆக்குறோங்கிறத விட ஏற்கனவே வந்திருக்க டேர்ன் வந்துட்டு ரிமூவ் ஆகுதுன்னு சொன்னாங்களே, அதனால தான் வாங்கினேன். அவங்க சொல்றப்ப எப்படி சொன்னாங்கன்னா, எப்படி சொல்லியிருப்பாங்க அந்த ஆட்ல இல்லைன்னா, இதுவரையும் நமக்கு இருந்த எல்லா டேர்னுமே ரிமூவ் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் வந்துட்டு என்ன யோசிச்சேன்னா, நம்ம வெயிட் லாஸ் சீரீஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, அந்த வெயிட் லாஸ் சீரீஸ்க்கு நான் ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். ஸோ நானே என் ஹஸ்பண்டு என் தங்கச்சி அந்த மாதிரி சேர்ந்து ஸ்விம்மிங் கிளாஸ் அடிக்கடி போயிட்டு இருந்தேன். வீக்லி வந்துட்டு 3 டேஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். அது வெயிட் லாஸ் ஆச்சு. ஸோ அந்த உங்களுக்கே தெரியும்ல, ஸ்விம்மிங் போனோம்னா அந்த குளோரின் வாட்டர்ல பயங்கரமா ஃபேஸ் வந்துட்டு டேர்ன் ஆயிடுச்சு. நான் டிஷர்ட் வந்துட்டு இவ்வளோ போட்டிருப்பேன், இந்த அளவுக்கு ஒரு கலர் இருக்கும், கீழே ஃபுல்லும் பயங்கர டார்க் ஆயிருக்கும். அதே மாதிரி காலில் வந்துட்டு அந்த நார்மல் ஜிம் பேண்ட் இருக்கும்ல, அந்த பேண்ட் போட்டிருப்பேன் ஆங்கிள் வரையும். அந்த ஆங்கிளுக்கு கீழே பயங்கர டேர்ன் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி டஸ்கி தான், பட் நான் டஸ்கியா இருந்தாலுமே என்னோட ஃபேஸ்ல ஒரு க்ளோ இருக்கும், எப்பவுமே ஒரு நல்ல க்ளோ இருக்கும். அந்த க்ளோ ரொம்ப கம்மியாயிடுச்சு. அண்ட் அங்கன அங்கன கருப்பாயிருச்சு. இப்போ ஆக்சுவலாக ஒரு விண்டோ முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஸோ என்னோட நேச்சுரல் என்னங்கிறதே உங்களுக்கு வெளியே தெரியாது. ஸோ இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பேச்சஸ்லாம் இருக்கா, இதெல்லாம் வந்துட்டு ஓப்பனாகவே உங்களுக்கு தெரியாது, அது லைட்டிங் இருக்கிறதுனால. இந்த இங்கன சுற்றி, இங்கன வாயை சுற்றி இந்த மாதிரி பயங்கரமா ஒரு டார்க் கலர் ஆயிடுச்சு. டேர்னா அப்படிதானே இருக்கும். கழுத்துல எல்லாம் பயங்கரமா டேர்னா இருந்துச்சு. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏற்கனவே டஸ்கியா இருக்கும், இதுல ஃபேஸ் பார்த்த உடனே எல்லாருமே என்ன இவ்வளோ டல் ஆயிட்ட, என்ன இருந்ததோட ரொம்ப கருப்பாயிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்விம்மிங் போயிட்டு வந்தனால. பட் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 2 months 3 months பக்கத்துல கண்டினியூவா போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆகஸ்ட்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி ஆக ஆரம்பிச்சிருச்சுல இந்த தடவை. ஸோ அதனால அந்த அதர் ரீசன் வச்சு தான் ஸ்விம்மிங் கிளாஸ் போகல. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறப்ப வந்துட்டு ரொம்ப டல்லா தெரியுது என் ஃபேஸ். ஒரு குளிச்சுட்டு வந்தா கூட குளிக்காத மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப டல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இந்த சோப்பு அப்ப வந்துட்டு அடிக்கடி எனக்கு சஜஷன்ல வந்துச்சு. இன்ஸ்டா பாக்குறப்பவும் சரி, யூடியூப்ல நிறைய பேர் வந்துட்டு ஆட் போட்டிருந்தாங்களே இன்ஃப்ளூயன்சர்ஸ். ஸோ அதுவுமே வந்துட்டு நான் இந்த ஹோம் ரெமடிலாம் பார்த்தேன். How to remove tan, how to remove swimming class tan அப்படிலாம் நம்ம போட்டு பார்ப்போம்ல, அந்த மாதிரி போடுறனால சஜஷன்ல இந்த இது வந்துட்டு நிறைய ஆட் வந்துருந்துச்சு எனக்கு. நமக்கு தான் அது மேல ஒரு ஆர்வம் வந்துருமே, சரி எப்படியாவது கம்மி பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்துட்டு நான் சரின்ட்டு பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்ல இருந்துச்சு, அமேசான்ல இருந்துச்சு. நான் என்ன யோசிச்சேன்னா, நிறைய ஃபேக் ப்ராடக்ட் வருது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பேசாம அஃபீஷியல் வெப்சைட்லேயே வாங்கிருவோம், அதுனா நமக்கு பிரச்சனை இல்லாமல் போயிரும்னு சொல்லி தான் நான் காமிச்சிருக்க மாதிரி இங்கே சைடில் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட ஆட் பண்ணியிருப்பேன். காமிச்சிருக்க மாதிரி அஃபிஷியல் வெப்சைட்ல நான் போய் வாங்கினேன். அப்போ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு சோப் வந்துட்டு 192 ருபீஸும், 6 சோப்பை வாங்கினீங்கன்னா 899 ருபீஸ், கிட்டத்தட்ட 900 ரூபாய். ஸோ 900 ரூபாங்கிறது ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான். நான் என்ன நினச்சேன், இது டேன் தான் ரிமூவ் பண்ணிடும்ல, அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி நார்மல் சோப்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், இது டேன் ரிமூவ்க்காக இந்த சோப்பை போட்டு வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நான் என்னோட நார்மல் ஃபோட்டோ, அதாவது நான் இந்த ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைடில் ஆட் பண்ணிடுறேன் பாருங்களேன். இதெல்லாம் ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நார்மலாக நம்ம ஒரு, நான் நிறைய க்ரீம்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், நார்மலாக ஒரு காம்பேக்ட் பவுடர் எங்கேயாவது வெளியே போனால் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி எடுத்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ், சில ஃபங்க்ஷன்ஸ் ஃபோட்டோ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த சைடில். ஸோ இந்த மாதிரி தான் என் ஃபேஸ் இருக்கும். நார்மலாக ஒரு டஸ்கி டோன், நான் எனக்கு ரொம்ப பிக்மெண்டேஷன்லாம் இருக்காது, இந்த இங்கே மட்டும் பிக்மெண்டேஷன் இருக்கும், ஃபேஸில் ஒரு நார்மல் க்ளோ இருக்கும் டஸ்கி டோனாக இருந்தாலும். ஸோ இதுதான் என்னோட நார்மல் பிக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி. நான் ஸ்விம்மிங் போகிறதையுமே உங்களுக்கு வீடியோ இது கிளிப்பிங் போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் நான் ஸ்விம் பண்ணுறப்போ ஜஸ்ட் நம்ம ஃபோட்டோஸ் எடுப்போம்ல, அது மாதிரி எடுத்தது. ஸோ இது அதுலேயே பாருங்க எவ்வளோ டல்லாக தெரியும்னு. அதுக்கப்புறம் எவ்வளோ அந்த 2 மந்த்ஸில் நான் ஸ்விம்மிங் போனதில் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு என்னோட ஸ்கின்னு. இதெல்லாம் வந்துட்டு நான் ஸ்விம்மிங் கிளாஸ் போனதுக்கப்புறம் வெளியே போகிறப்ப எடுத்த ஃபோட்டோ தான். ஒரு வெளியே ஒரு அவுட்டிங் போகிறப்ப எடுத்த ஃபோட்டோ தான். அதுக்கே நான் கிளம்பி போயே எப்படி இருக்கேன் பாருங்களேன், அவ்வளோ டல்லு ஃபேஸு, அதுவும் அங்கனங்கனங்கனங்கன்னு கருப்பா கருப்பா கருப்பா. இதனால தான் நான் வந்துட்டு இந்த சோப்பு வாங்கினேன். இப்போ ரீசன் சொல்லிட்டேன், நானும் நம்பி தான் வாங்கினேன், இதனால தான் வாங்கினேன். எனக்கு டேன் ரிமூவ் ஆகணும், அவங்கவுங்க ரொம்ப நாள் இருக்கிற டேனையே ரிமூவ் பண்ணணுங்கிறாங்க. இது ஜஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ்ல வந்த டேன் தான். ஸோ அதை எப்படினாலும் ரிமூவ் பண்ணி விட்டுருவோம்ல, நம்ம ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆக்சுவலாக இந்த சோப் வாங்கியிருக்கேங்க. இதுதான் நான் சோப் வாங்குறதுக்கு காரணம். இப்போ ஆகஸ்ட் 29 எனக்கு ரிசீவ் ஆச்சு சோப்பு. அடுத்த நாள்ல இருந்தே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
August, September, October, November, December, ஜனவரி இப்போது முடிய போகுது கிட்டத்தட்ட. இது 5 மாதம் சோப்பு யூஸ் பண்ணிட்டு 5 சோப்பு, இது 6வது சோப்பு. இந்த சோப்பை பற்றி சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இதுதான் அந்த சோப்பு. இதில் அந்த மூணு டப்பா, 3 சோப்பு சேர்ந்து ஒரு டப்பாவில் இருக்குமா. ஸோ அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டப்பாலாம் நான் ரிவ்யூ போடணும்னு நினச்சா தானே பத்திரமா வச்சிருப்பேன். ஸோ நான் ரிவ்யூ போடணும்னு நினைக்கல, அதனால் டப்பாலாம் தொலைஞ்சு போச்சு. இது அந்த டப்பாக்குள்ளே இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியும் அந்த பேர் ஒட்டியிருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இங்கே இருக்கிறது ஒரு சோப்பு, இங்கே இருக்கிறதெல்லாம் ஒரு சோப்பு. ஸோ இந்த சோப்போட மாடலே அப்படிதான். இந்த சோப்பு எப்படி இருக்குன்னா, நான் உங்களுக்கு ஓப்பனே பண்ணி காமிக்கிறேன். நாளைக்கு யூஸ் பண்ண தான் போகிறேன், அதனால பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். நீட்டாக தான் பேக்கிங் இருக்குது. 100 200 ரூபா போடுறானே ஒரு சோப்பு, அப்புறம் இந்த பேக்கிங் கூட இல்லாமல் இருந்தா எப்படி. ஸோ இந்த இது இருக்குல்ல, இந்த டார்க் கலர், இந்த டார்க் கலருங்கிறது நம்ம ஸ்க்ரப்பு போடுவோம்ல, தேய்ச்சா நமக்கு ஒரு ஃபீல் தெரியும்ல, அந்த மாதிரி இருக்கும். இந்த பளபளன்னு இருக்கு பார்த்தீங்களா, இது பேபி சோப் எப்படி இருக்கும் நைஸா அந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு இந்த இதை போட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் உங்கள் ஃபேஸ் நல்லா ஒரு, அதாவது ஒரு எஃபெக்ட் தெரியும். இது வந்துட்டு அந்த அளவுக்கு எனக்கு எஃபெக்ட் தெரியல. இந்த பார்ட்டு தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பார்ட் வந்துட்டு இவ்வளோண்டு தான் இருக்கு. நம்ம அஃபீஷியல் வெப்சைட்லேயுமே நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருந்தது பாதி சோப்பு நல்லா இருக்கு, பாதி சோப்பு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க சில பேர் மட்டும் ரிவ்யூ. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வாங்கிட்டோம். இந்த இது நல்லா இருக்குங்க. அடுத்து இது வந்துட்டு இப்படி இருக்கு, மெழுகு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாக்டா இப்படி நான் கொஞ்சம் இப்படி டச் பண்ணேன்னா வளைஞ்சிரும், இவ்வளோ இதாக இருக்கு. இதெல்லாம் இந்த டெய்லி வேர் சோப்புக்கு எப்படி யூஸ் ஆகும் நம்ம சைடில் சொல்லுங்க. ஒரு மிடில் யூஸ் பண்ணுறப்போ டெய்லி வேர்ல ஒரு 4 தடவை அப்ளை பண்ணால் பாதி சோப்பு கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இதை யூஸ் பண்ணுறப்ப இதை விட பெருசா ஒரு கால்வாசி சோப்பு இருக்கிறப்பவே சோப்பு வந்துட்டு உடஞ்சிரும். சோப்பு வந்துட்டு உடஞ்சிரும். அவ்வளோ லேசாக இருக்கும் இந்த சோப்பு. நீங்கள் சோப்பு போட்டுட்டு இருக்கப்ப கொஞ்சம் ஊறி இருக்கும்ல சோப்பு, அப்போ இப்படி கையை வச்சு இப்படி மடக்குனீங்கன்னா சோப்பு உடஞ்சிரும். ஸோ அதுதான் இதோட, இது ஒரு வேளை இவங்க நிறைய குவாலிட்டியான பொருள் ஆட் பண்ணியிருக்கனால எப்படி இருக்கான்னு தெரியல, உடஞ்சிரும். ஸோ சோப்பை கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். இதில் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணேன்னு சொல்கிறேன். எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கைக்கு கீழே மட்டும் ரொம்ப டார்க்காக இருக்கும், அதே மாதிரி நெக்கு இந்த ஃபேஸ்க்கு மட்டும் டார்க்காக இருக்கும், காலில் மட்டும் டார்க்காக இருக்கும். அதுக்கு மட்டும் சோப் போடுறப்ப இந்த டார்க் இதையும் மற்ற சோப்பை நார்மலாகவும் யூஸ் பண்ணுவேன். இதுதான் நான் கடைப்பிடிச்ச மெத்தடு. இப்படி யூஸ் பண்ணுறேன். இப்போ சோப்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இது என்ன யூசேஜ் பண்ணுச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னை பொறுத்தளவு ஹானஸ்டாக 5 சோப் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இவங்க ரேட் படி பார்த்தா ஒரு சோப் 192 ரூபான்னா 200 ரூபான்னு வச்சுக்கோங்க. 200 ரூபான்னா 5 சோப்புக்கே 1000 ரூபாய் வந்துருச்சு தனித்தனியாக வாங்கினா. நான் போட்டது படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 650 ரூபாலேருந்து 700 ரூபா வந்துருச்சு சோப் மட்டும். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தா தெரியல.
என்னோட ஃபேஸில் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பிக்மெண்ட் கம்மியாக இருக்க மாதிரி தெரியல, ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கனால. பட் என் கையிலையோ இதுலேயோ இப்போ லைட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் அந்தளவுக்கு நல்லா இல்லை, அதாவது எஃபெக்ட்லாம் ஆகலை. இத்தனைக்கும் இது சைட் பை சைடு இருக்கிறப்பவும் நான் கொஞ்சம் க்ரீம்ஸும் ஒரு 2 ஃபேஷியலுமே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு டீட்டன் ஃபேஷியலுமே எடுத்துக்கிட்டேன். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த நெக் ஏரியாலாம் வந்துட்டு டீட்டன் ஃபேஷியல் பண்ணனால கொஞ்சம் போச்சு. இதை பொறுத்தளவு நான் அந்த கைக்கும் காலுக்கும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணேன். டெய்லி சோப் யூஸ் பண்ணுறோம் குளிக்கிறப்ப. ஸோ எனக்கு கொஞ்சம் கூட டேர்ன் வந்துட்டு குறைஞ்ச மாதிரியே இல்லை. ஒரு 5 மாதம் ஒரு சோப்பை யூஸ் பண்ணியே இவ்வளோதான் ரிசல்ட்டு. எனக்கு டேர்ன் வந்துட்டு என்னோட கையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இதை விட கொஞ்சம் நல்லாவே கலர் தான், கொஞ்சம் பளிச்சுன்னு தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு க்ளோ இருக்கும், ஒரு பளிச்சுன்னு தான் இருக்கும். பட் இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு இது ரிமூவ் பண்ணுச்சான்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து 5 மாதம் யூஸ் பண்ணி இது என்னோட பழைய டேர்ன் இல்லாத, இது பிரைட்னஸ்லாம் பண்ண வேணாம், என்னோட பழைய டோன் ஸ்விம்மிங் போகிறதுக்கு முன்னாடி இருந்த பழைய டோனை கொண்டு வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கொண்டு வரல. நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு 60% ரிமூவ் பண்ணியிருக்கு. 15 சொல்ல முடியாது, ஒரு 60% ரிமூவ் பண்ணியிருக்கு என்னோட டேர்னில். ஆனால் 5 மாதம் யூஸ் பண்ணியே அதுக்கு மேலே கொஞ்சம் கூட எனக்கு டிஃப்ரென்ஸே தெரியல. ஏன்னா டெய்லி இந்த சோப் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபுல்லாகவே காலியானாலும் பரவாயில்லன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் கணக்கு தான், 4.5 மாதம் கணக்கு தான் வரும். ஆனால் 5 சோப்பை யூஸ் பண்ணிட்டேன். அப்போ மந்த்லிக்கு கூட ஒரு சோப் வரல. ஆனால் எனக்கு நிஜமாக ரிமூவ் பண்ணலங்க. ஸோ நீங்கள்லாம் ஒரு நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் கீழே லோயர் மிடில் கிளாஸில் இருக்கீங்கன்னா ஒரு ஆசைக்கு ஒரு கலர் ஆகணும், ஒரு டேர்ன் ரிமூவ் ஆகணும்னு இந்த 200 ரூபா சோப்பு வாங்குறது ஒர்த்தான்னு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். எனக்கு ஏதோ இன்னைக்கு போடணும்னே தோணுச்சு. நம்மள மாதிரி நம்மளே படிச்சிருக்கோம், செஞ்சுருக்கோம், நம்மளும் யூடியூப்ல தான் இருக்கோம், இதெல்லாம் நம்மளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த சோப்பு வாங்கிட்டோம். இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் இந்த மாதிரி பண்றாங்க. இதுல இன்னொரு மெயின் ப்ராடக்ட் என்கிட்ட இருக்கு. நான் இதே மாதிரி இதே டைம்ல இன்னொரு ஒரு மெயின் ப்ராடக்ட் நிறைய பேர் வந்துட்டு கட்டாயம் இதை வாங்கணும்னு நினைச்சு விஷ்லிஸ்ட்ல அமௌண்ட் சேர்த்துட்டு இருப்பீங்க. அந்த ப்ராடக்ட்டுக்கும் ரிவ்யூ அடுத்து வரும். சத்தியமா இப்படி நம்மளே ஏமாந்து வாங்கிட்டோமே, சாதாரண மக்கள் வந்துட்டு டக்குன்னு நம்பிடுவாங்க. அதுக்காக கட்டாயம் நம்ம காசு போனது போகட்டும், இனிமேல் யாரும் வந்துட்டு இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஓப்பனாக ரிவ்யூ சொல்லணும்னா எனக்கு டேர்ன்லாம் எதுவுமே ரிமூவ் ஆகலை. என் கையில் வந்துட்டு இந்த இங்கே இருக்க கலர்லாம் வந்துட்டு நிஜமாக வரவே இல்லை. என்னோட கையில் வந்துட்டு ரிமூவ் ஆகலை, என்னோட காலில் ரிமூவ் ஆகலை. ஆனால் டெய்லி இந்த சோப்பு போட்டு குளிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ எந்த ரிமூவுமே ஆகலை. இன்னொன்று முக்கியமான விஷயம், நான் அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் போகவே இல்லை. நீங்கள் கூட நினைக்கலாம், நீங்கள் ஸ்விம்மிங் கண்டினியூ பண்ணிட்டு இந்த சோப் போடுறதுனால ஸ்விம்மிங் அடுத்து நான் போகவே இல்லை. ஸோ லாஸ்ட் 4.5 months use பண்ணி எனக்கு எந்த ஒரு இதுவுமே தெரில. வேணா நான் நார்மலாக இப்போது என்னோட ஃபேஸ் எந்த மாதிரி இருக்குன்றதை வித்தவுட் லைட்டிங்கில் நார்மல் ஓப்பன் லைட்டிங்கில் என்னோட ஃபேஸ் எப்படி இருக்குங்கிறத அனுப்புகிறேன். ஸோ இதுதான் எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு.
அதனால நீங்கள் யாரும் இந்த சோப்பை வாங்கினா நம்ம கலர் ஆயிடுவோம், இல்லாட்டி அட்லீஸ்ட் டேனையாவது ரிமூவ் பண்ணும், இந்த இங்கே இருக்கிற டேனு இங்கே இருக்க கலர்லாம் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த சோப் வாங்காதீங்க. ஏன்னா உங்கள் காசும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சோப்பு நம்ம நார்மலாக வாங்குற அந்த 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்குற மற்ற சோப்பு நார்மலான சோப்புக்கும் இதுக்கும் எனக்கு நிஜமாக டிஃப்ரென்ஸ் தெரியல. நார்மலான சோப்பே ஒரு 4-5 மாதம் ஸ்விம்மிங்கும் போகாமல் போட்டிருந்தேன்னா இந்த ரிசல்ட் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாகவே நம்ம ஸ்கின் வந்துட்டு இதை ரீப்ரொடியூஸ் பண்ணும்ல, அந்த மாதிரி ரீப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாலே என்னோட டேர்ன் ரிமூவ் ஆயிடுச்சு என்னமோ தெரியல. இந்த சோப்புனால ஆன மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல. ஏன் இதை திரும்பி திரும்பி சொல்றேன்னா, அதில் காமிப்பாங்க இன்ஃப்ளூயன்சர்ஸு, இப்படி அப்ளை பண்ணுவாங்க, அப்படியே கருப்பு கருப்பா அந்த ஒரு ப்ரௌன் கலர்ல டேனெல்லாம் ரிமூவ் ஆகி இப்படி தொடச்ச உடனே பளிச்சு நீங்க அந்த ஒயிட் கலர் தெரியும். இப்படிலாம் போட்டா ஏன் இப்படிலாம் போடுறீங்க சொல்லுங்க? ஒரு 6 மாசம் யூஸ் பண்ணுங்க, அப்போ உங்க டேர்ன் ரிமூவ் ஆயிடும். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு 4 சோப்பு வாங்கிருங்க, வாங்குறப்பயே ரிமூவ் ஆயிடும். நான் இந்த ஒரு வீக்கா இந்த சோப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் தான் அதே ஒரு வீக்குன்னு சொல்றது, சில பேர் 1 டே யூஸ் பண்ணேன் என்னோட டர்ன் எவ்வளோ ரிமூவ் ஆயிருக்குன்னு பாருங்களேன் அப்படின்னு போட்டு இப்படி வைப் பண்ணி காமிக்கிறது. எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க? எதுக்கு ஏமாத்துறீங்க? ஸோ ஒரு ரிவ்யூ போடுறீங்க, நானும் யூடியூபர் தான், எனக்கும் 77,000 சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் இருக்காங்க, நானும் ப்ராடக்ட் ரிவ்யூலாம் போடுறேன். பட் ஓப்பனாக சொல்லுங்க, உங்களுக்கு ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆச்சுன்னு சொல்லுங்க. இல்லை இவ்வளோ நாள் கழிச்சு ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் தான் அது வந்துட்டு க்யூர் பண்ணுன்னா க்யூர் பண்ணுன்னு சொல்லுங்க, ஓப்பனாக சொல்லுங்க. ரிவ்யூ தானே சொல்றீங்க. அதனால எனக்கு இந்த சோப்பு ரிவ்யூ நிறைய பேர் போட்டுட்டே இருக்காங்க, அதனால இதை நான் ஷேர் பண்ணணும்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இதை வாங்கலாமா வாங்க வேணாமான்னு பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. இப்போ எனக்கு இது ஒரு மைண்ட் இருக்கு, இந்த மாதிரி நீங்க நம்பி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்லாட்டி நீங்க இந்த மாதிரி நம்பி வாங்கி ஏமாந்த ப்ராடக்ட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நான் வாங்கி ஒரிஜினலா அதை ரிவ்யூ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு நான் ரிவ்யூ ஷேர் பண்றேன், ஒரிஜினல் ரிவ்யூ ஷேர் பண்றேன் வித்தவுட் ப்ரொமோஷன்ல. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.